நம்ம CSKவோட நெக்ஸ்ட் கேப்டன் அனௌன்ஸ்மெண்ட் வந்து நடக்க போகுது. CSKவோட கேப்டனை யார் வந்து முடிவு பண்ண போறாங்க, நம்ம CSK வந்து இந்த வருஷம் டிராஃபி வின் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு செமையான அப்டேட்டை நம்ம காசி விஸ்வநாதன் வந்து சொல்லியிருக்காரு. அதை பத்தி நம்ம பத்தினா இப்போ CSKவோட கேம்ப்ல வந்து ஜாயின் ஆக போறாரு. எப்போ ஜாயின் ஆக போறாரு, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவரோட இன்ஜுரி வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பத்தி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, அப்படியே காத்துவாக்கில் ஒரு லைக்கும் போட்டுருங்க. நம்ம பத்தினா இப்போ CSKவோட கேம்ப்ல வந்து சீக்கிரமா ஜாயின் ஆக போறாரு. நம்ம பத்தினா பங்களாதேஷ்ல இருந்து T20 மேட்ச்ல இருந்து ரோல்ட் அவுட் ஆயிருந்தாரு. இப்போ ஒன் டே மேட்ச்ல விளையாடுவாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் இப்போ ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு, பேக் டு ஸ்ரீலங்கா அப்படிங்கிற மாதிரி. இப்போ நம்ம பத்தினா ஸ்ரீலங்கா வந்து திரும்பி இருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட இப்போ வந்து அவருக்கு ரெஸ்ட் தேவை அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நம்ம ஸ்ரீலங்கா வந்து ரெஸ்ட் ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஸ்ரீலங்கா வந்து 3 நாள் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போதைக்கு நம்ம CSKவோட கேம்ப்ல எப்போ ஜாயின் ஆவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் டே மேட்ச் விளையாண்டுருந்தா சீக்கிரமாக வர முடியாது. பட் இப்போ மேட்ச் வந்து ஆடலை அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக வந்து CSKல வந்து இணையப்படுறாரு. இந்த வாரம் சண்டே CSKல வந்து கட்டாயமாக இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி லாஸ்ட் டேட்டா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இன்ஜுரியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஓகே, பெர்ஃபெக்டாக தான் இருக்காரு. நம்ம பத்தினா நம்ம CSKவோட கேம்ப்ல வந்து சீக்கிரமாக ஜாயின் ஆக போறாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் சண்டே கன்ஃபார்மாக நம்ம CSKவோட பிராக்டிஸ்ல வந்து இருப்பாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நம்ம CSKவோட நெக்ஸ்ட் கேப்டன் அனௌன்ஸ்மெண்ட் வந்து சீக்கிரமாக நடக்க போகுது. இந்த அப்டேட்டை நம்ம காசி விஸ்வநாதன் தான் வந்து சொல்லியிருக்காரு. நம்ம CSKவோட நெக்ஸ்ட் கேப்டன் யாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம CSK டீம்ல வந்து பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டை நம்ம சீனிவாசன் வந்து வச்சிருக்காரு. அதாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, CSKவோட நெக்ஸ்ட் கேப்டன் அனௌன்ஸ்மெண்ட் வந்து சீக்கிரமா பண்ணுவோம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. பட் CSKவோட நெக்ஸ்ட் கேப்டன் யாரு, CSK வந்து எப்படி வழி நடத்தணும் அப்படிங்கிற முடிவை தோனியும் ஃபிளமிங் வந்து முடிவு பண்ணிட்டு அது வரைக்கும் அவங்க ரெண்டு பேருமே CSK வந்து வழி நடத்திட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம சீனிவாசன் வந்து இப்போ வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் காசி விஸ்வநாதன் கிட்ட ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க, இந்த வருஷம் நம்ம CSK வந்து டிராஃபியை வின் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி. டிராஃபியை வின் பண்ணணும் அப்படிங்கிறது எங்க நோக்கம் இல்லை, எப்போதுமே நாங்கள் வந்து பிளே ஆஃப்க்கு தகுதி பெறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் வந்து விளையாடுவோம். பிளே ஆஃப்க்கு போனதுக்கு அப்புறம் தான் டிராஃபியை வின் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு பிளான்ல வந்து யோசிப்போம். இப்போதைக்கு எங்களோட பிளான் இதுதான், சீக்கிரமாகவே CSKவோட கேப்டன் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம காசி விஸ்வநாதன் ஒரு செமையான அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காரு. நம்ம CSKவோட நெக்ஸ்ட் கேப்டன் யாரு அப்படிங்கிற முடிவை இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு நம்ம ஃபிளமிங் தலை தோனியும் தான் வந்து முடிவு பண்ணணும். இப்போதைக்கு நம்ம CSKல நிறைய பேர் இருந்தாலும் பட் இவங்க தான் முடிவு பண்ணி நம்ம CSK next லெவலுக்கு வந்து கொண்டு போக போறாங்க. எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் நம்ம ஜட்டு தான் ஒருவேளை கேப்டனா இருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம CSKவோட நியூ கேப்டனா இருக்கட்டும், நம்ம பத்தினா CSKல வந்து ஜாயின் ஆக போறதா இருக்கட்டும், இதை பத்தின கருத்தை மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க.